வணக்கம், ஃப்ளவர் பேக் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு கோடைகால பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவ தீர்வு. பொதுவாக இந்த கோடை காலத்தில் அதிக வெப்பத்தாக்கத்தின் காரணமாக உடல் களைப்பு விரைவில் ஏற்படுகிறது. அதே போல் அதிக வெயிலின் காரணமாக தலை சுற்றல், கட்டுப்படுத்த முடியாத தண்ணீர் தாகம், தோல் நோய்களாகிய வேர்க்குரு, கட்டிகள், மேலும் இந்த வெயிலின் தாக்கத்தின் காரணமாக தண்ணீர் அதிகம் குடிப்பதன் மூலமோ அல்லது ஜூஸ் போன்ற குளிர்ச்சியான பொருட்களை அடிக்கடி பயன்படுத்துவதனால் ஜலதோஷம், இருமல் மற்றும் உடல் அதிக அளவு சோர்வடைந்து சிலருக்கு கிறுகிறுப்பு, மயக்கம், இன்னும் பலருக்கு இந்த கோடையின் தாக்கத்தின் காரணமாக பொதுவாகவே அதிக கோப உணர்ச்சி, படபடப்பு, ஒரு விதமான வெறுப்புணர்வு, எரிச்சல் காணப்படுகிறது. இது போன்ற கோடைகால பிரச்சனைகளுக்கு வருமுன் காக்கவும், இப்பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டால் வந்த உடனே உங்களை மீண்டும் நலப்படுத்தி கொள்ளவும் மலர் மருத்துவம் உதவிடும். பொது குறிகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மலர் மருந்துகள் walnut, crab apple, cherry plum, holly மற்றும் ஆலிவ். இந்த மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் வருமுன் காக்கவும், வந்த பின்பு இந்த கோடைகால பிரச்சனையிலிருந்து விரைவில் நலம் பெறவும் முடியும். வேறு ஏதேனும் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை மற்றும் மலர் மருத்துவ தீர்வு பெற WhatsApp seven five nine eight three nine one six seven nine. நன்றி, வணக்கம்.